வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எழுபத்தி ஏழில் இரண்டு அசுரகாண்டம் பதினைந்து நகர் செய் படலம் திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் நகர் செய் படலம் என அறிபுகலக் கேளா இன்னதோ நிகழ்ச்சி என்றான். அனையதற் பின்னர் ஆந்தை அமரர் கம்மியனை நோக்கி வனை கழற்சூர பன்மன் மற்றியாம் உரைதற்கொத்த புனை திருநகரம் வல்லே புரிமதி புலவவென்றான். என்றலும் கடவுள் தச்சன் இறைஞ்சியே நுமக்குச் செய்யும் வென்றிகொள் மூதூருக்கு வியல் இடம் உரைத்து என்ன நன்று எனப் புகரோன் தானே நகர்களுக்கு எல்லை கூற அன்று அவை வினவித்தென்பால் அளக்கரை அடைந்தான் அன்றே. ஆசரு கடலினூடே அயுதமோர் எட்டாயுள்ள யோசனை எல்லை முன்னோன் ஒரு நகராகக் கோலி காசினி வரைகள் தம்மால் கதுமெனத் தூர்த்து மிக்க பாசறை கொண்டே ஒப்ப அணித்தலம் படுத்து பின்றை. காயுறு கதிர்கள் காஞ்சி கம்பைமா நீழல் வைகும் நாயகி நகரம் என்ன நாடொரும் சூழுமாற்றால் சேயுயர் விசும்பிப் போக செம்பொனால் மதிலை செய்து வாயில்கள் நான்கமைத்து ஞாயிலும் வகுத்து நல்கி நாற்பெருவாயிலூடு மேருவே நன்னிற்றென்ன மாற்பெரும் கோபுரங்கள் மணிவையில் எரிப்ப நல்கி நூற்படும் ஒழுக்கம் நாடி நூறு யோசனை ஒன்றாக பார்ப்படுமாட வீதி பற்பல அமைத்து மன்னோ. முப்புறம் ஒருங்குற்றென்ன மும்மதில் அவற்றுள் நல்கி ஒப்பரும் திருவின் வீதி உலப்பில புரிந்து சோமன் வைத்தனச் செம்பொன் மாடம் வரம்பில வகுத்து மாதர் மெய்ப்படும் ஆடல் கூறும் வியலிடம் பலவும் செய்து மாளிகை தோறும் தெற்றி மண்டபம் அணிசேர் முன்றில் கோளரி தயங்கு பொற்பிற்கோபுரம் குன்றம் அம்போர் சூளிகை அரங்கமன்றஞ் சுடரு நேற்றலங்கள் தூய சாளரம் சோலை வாவி தனித்தனியாகத் தந்து ஆயதன் நடுவுற ஆயுத வெள்ளையில் பாயதோர் நெடுமதில் பயில நல்கியே மாயவள் திருமகன் வைக அங்கொரு கோயிலை எழில் பெறக் குயிற்றினானரோ. வாரணம் விரவு தேர் மக்கள் போந்திடும் தோரண வாயில்கள் தொடர்ந்த தெற்றிகள் சீரணி தபனிய சிகர கோபுரம் காரணி மணிவரை கவின்கொள் சூளிகை ஆனைகள் பயிலிடம் அயங்கள் சேரிடம் சேனைகள் உறைவிடம் தேர்கள் வைகிடம் தானவர் தலைவர்கள் சாரும் தொல்லிடம் ஏனைய அரக்கர்கள் இனிது சேரிடம். நாடரும் விசும்புரை நாரிமாரெல்லாம் ஆடலை இயற்றிடும் அரங்க மண்டபம் பாடலின் முறை பயில் பைம்பொன் மண்டபம் மாடக யாழ்முரல் வைர மண்டபம் மயில் புறவோதிமம் வண்ணமென் கிளி குயில் முதலாகிய குலவு மண்டபம் இயலுரு யூகமான் இரலை செச்சைகள் பயிலுரு வாரணம் பரவும் மண்டபம் சந்ததம் மறையொலி தழங்கு மண்டபம் முந்திய வேள்விகள் முயலும் மண்டபம் மந்திரவியல்பினோர் மருவு மண்டபம் இந்திரன் முதலினோர் இருக்கும் மண்டபம் திருமிகு நிருதர்கோன் தேவர் போற்றிட அரசியல் புரியுமத்தாணி மண்டபம் இருநிதி உளவெலாம் ஈண்டும் மண்டபம் பரனருள் படைக்கலம் பயிலும் மண்டபம் அருந்துரும் அமிர்துரள் அடிசில் மண்டபம் நரந்தையே பாளிதம் நரைகொள் சாந்தகில் பெருந்துவர்காயடை பிறவும் சாலவும் இருந்திடுகின்ற பேர் எழில் கொள் மண்டபம் மானனையார் பலர் மருவு மண்டபம் ஆனதோர் ஊசலாட்டயரும் மண்டபம் வானிலா உமிழ் தரு பளிங்கின் மண்டபம் வானுயர் சந்திரகாந்த மண்டபம் மாமணியொளிர் தரு வசந்த மண்டபம் காமரு பவளமார் கவின் கொள் மண்டபம் ஏமரு மரகதத்தி என்ற மண்டபம் தாமரை உயிர்த்திடு தரள மண்டபம் கோவியல் மரபினோர் கொள்கை கேற்றன யாவையும் நல்கியே இதனுக்குள்ளுற மாவுரு சூரபன்மாவும் தன் குலத்தேவியும் உரையவோர் உரையுள் செய்தரோ. இங்கிது சூழ்தர எண்ணிலாதன மங்கள நிறைதரு மாட வீதிகள் அங்கவன் துணைவியராகி வந்திடும் நங்கையர் மேவர நலத்தின் நல்கியே. காவியும் குமுதமும் கமலமும் செறிவாவிகளோடைகள் பொய்கை வான்தொடு பூவியல் தண்டலை பொலன் செய் குன்றுடன் யாவையும் முறைப்பட இயற்றினாரோ.
அள்ளலன் திரைக்கடல் அகழியாகவே உள்ளொரு நகரிடை உறையும் கோயிலில் தள்ளரும் பொன் சுடர் தழைத்த பொற்பினால் வெள்ளியதானது மேலை பொன்னகர். இன்னவையும் ஏனவையும் எண்ணி மனத்தால் அருளி தன்னிகரில் அவுணர்பிரான் சயத்தோடு பெருந்தலைமை மன்ன வருதலின் வீர மகேந்திரமேயாமென்றே அந்நகருக்கோர் நாமம் அணி பெருத்தி அளித்தனனே. ஏமபுரம் இமயபுரம் இலங்கைப்புறம் நீலபுரம் சோமபுரம் என புகழும் ஸ்வேதபுரம் அவுணர்புரம் வாமபுரம் பதுமபுரம் மகேந்திர மாபுரம் என்னும் காமர்புரத் தெண்டிசைக்கும் காட்சி பெற உதவினால். மாண்டகு சீர்கெழுவீர மகேந்திரம் இவ்வாறுதவி ஆண்டது போல் அகன் பரப்பில் ஆசுரம் என்றொரு நகரம் நீண்ட வட கடல் நடுவண் நிருதர் புகழ்ந்திடுமாற்றால் காண்டகைய சீயமுகக் காவலர்க்கு நல்கினனே. மற்றுளவெம் புணரி தோறும் வயின் வயின் சேர் தீவு தோறும் கொற்றமிகுஞ்சூர பன்மன் குலவு பெருந்தானையெல்லாம் சுற்றமுடன் மேவுதற்கு தொன்னகரம் பல அமைத்து கற்றுணரும் சிறுவரொடும் கம்மியன் மீண்டேகினனே. நீடு மேரு நெடுவரை தென்புடை நாடு சீர்கெழு நாவலன் தீவில் கூடுகின்ற பொற்கூடன் தனக்கொரு மாடு போந்தனன் மாமையன் தாதையே. பகருகின்ற அப்பாற்படும் எல்லையில் தகுவர் போற்றிடும் தாரகர்க்காகவே மகிழ்வின் நீரொடு மாயாபுரமென நகரம் ஒன்றை அணிபெற நல்கினான். வினையர் தம்மொடு விச்சுவ கண்மனும் இணைய ஊர்கள் இயற்றிய மாயையின் தனையனுக்கிவை சாற்றலும் நன்றெனா அணிகமோடு அங்கு அடைந்தனன் என்பவே.